ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன வீடியோ போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். தயவு செஞ்சு வந்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். இன்றைக்கி என்னென்னா பச்சை முந்திரியை வச்சு சிக்கன் கிரேவி செய்கிறது தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். பச்சை முந்திரியாக இருக்கிறதுனால பால் வந்து கையில் பட்டதுன்னா அரிக்கும். அதனால் இதுமாதிரி க்ளவுஸ் போட்டுங்க, இல்லைன்னா இந்தமாதிரி கேரி பேக் போட்டுங்க. அதை ரெண்டாக அரிஞ்சு இந்தமாரி வந்து தோல்லேருந்து எடுத்துக்கணும். கோணூசி வச்சு எடுத்தீங்க அப்படி இல்லைன்னா வந்து நல்லா கூராக இருந்ததுன்னா ஊக்கு, இல்லைன்னா வந்து கம்பி மாதிரி இருந்ததுன்னா எடுத்துங்க. இந்த மாதிரி தான் எடுக்கணும். கையில் பால் பட்டதுன்னா ரொம்ப அரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பார்த்து சேஃப்டியாக எடுங்க. கையில் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது பச்சை முந்திரியில். உரித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்நீர் நல்லா கொதித்த வெந்நீரில் இதை போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த தோல் வந்து எட்ட ரெண்டாக வரும். அதை வந்து ரெண்டாக உரித்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவி செஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து போட்டு ஒரு நாலு பெரட்டு பெரட்டிட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையுமே டேஸ்ட் வேறு லெவல் இருக்கும். எப்போதும் எந்த கிரேவியாக இருந்தாலும் சரி, மட்டனாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு முந்திரியை கிடச்சதுன்னா போடுங்க. அப்படி இல்லைன்னா பச்சை முந்திரி கிடச்சாலும் போடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டே இருக்க தோணும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சிக்கன் கிரேவி ரெடி பச்சை முந்திரியில். எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட்டுட்டு நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த முறையில். டேஸ்ட் வேறு லெவல் இருக்கும். கண்டிப்பாக கிடச்சதுன்னா பச்சை முந்திரி சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.